வியூவர்ஸ், நாம் இந்த காணொலியில் காண இருக்கிறது வந்துட்டு velankanni மாதா கோயிலில் இருக்கிற மாடியில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த கோயிலை பலரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்துட்டு அனைத்து நேரங்களையும் திறந்திருக்கிறது கிடையாது. ஒரு சர்க்கிளான பாதை வழியாக, ப சர்க்கிள் படிக்கட்டு வழியாக மேலே ஏறி வந்தீங்கன்னா வந்துட்டு இந்த கோயிலை அடையலாம். மராத்தி மொழி, கன்னட மொழி, ஹிந்தி மொழி போன்ற தமிழ் அல்லாத பிற மொழி திருப்பலிகள் இந்த கோயிலில் தான் நிறைவேற்றப்பட்டுட்டு வருது. காணொலியை பாருங்க. இது அழகிய பீடம். இது மாடி கோயிலிருந்து velankanni கோயிலோட வெளிப்புற தோற்றம். இது திருப்பயணிகள் அங்கே நடந்து போகிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாடியில் இருக்க கோயிலில் வந்துட்டு அழகிய வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. தூண்கள்லாம் வந்துட்டு மரங்களை போன்றே வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் மரங்கள் கிடையாது அவை. அதே போலவே நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காணொலியில் வந்துட்டு பலிபீடத்தை பார்த்தோம். அதுவுமே அழகிய மர வேலைப்பாடுகளில் வந்துட்டு செஞ்சுருக்கிறாங்க. ரொம்பவும் அழகான விதத்தில் வந்துட்டு கோயிலோட பலிபீடமானது தோற்றமளிக்குது.
கைப்பிடி.
மராத்தி மொழியில் நடத்தப்படுகின்ற திருப்பலி தான் இது. velankanniக்கு வந்தால் ஒரு பேன் இந்தியா மக்கள் நம்ம பார்க்கலாம்.
வெளியே வெளியே ஏசப்பா.
மராத்தி, கன்னடம், கொங்கணி, ஹிந்தி, பல்வேறு இந்திய மொழிகளில் வந்துட்டு இங்கே பெங்காலி, பல்வேறு இந்திய ஒன்றியத்தினுடைய மொழிகளில் வந்து திருப்பலி நடப்பதை நம்ம பார்க்கலாம்.
தூரத்துல தெரியுது பழைய velankanni.
இங்கே தொலைவில் தெரிகிறது வந்துட்டு பழைய velankanni. அந்த மாடி கோயிலிருந்து மே
ம் கூட்டிட்டு வாங்க.
என்ன சொல்கிறதுனா மாடி கோயிலுக்கு நேர் எதிராக வந்துட்டு இந்த பழைய velankanniயை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.